Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் சிறியவனை சிறந்ததாக்குவார். ஆதார வசனம் மீகா 5ஆம் அதிகாரம் 2வது வசனம். எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்படுவார். தேவ மகிமையை காணும் மக்கள். இது தீர்க்க தரிசன வார்த்தை. ஆண்டவருடைய பிறப்பை பற்றி தீர்க்க தரிசன வார்த்தை. யூதேயா தேசத்தில் எத்தனையோ பட்டணங்கள், பெரியது, வரலாறு கண்டது, பிரபுக்கள் வசிக்கிறதுமான அறிமுகமான அடையாளங்கள் கொண்ட பட்டணங்கள் உண்டு. ஆனால் இந்த சிறிய ஊரை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். இந்த சிறிய ஸ்தலத்துக்கு மகா பெரிய மகிமையை கொடுத்தார். ஆம், தாம் இந்த ஊரில் பிறக்க எடுத்துக்கொண்டார். இந்த சிறிய ஊர் எந்த அறிமுகமும் அடையாளமும் இல்லாத ஊர். இன்றைய காலத்தில் இந்த ஊரை தெரியாதவர்கள் யாரேனும் உண்டா? வெளியில் இருக்கும் உலகத்திற்கு கூட அது மகிமை விளங்கும். எந்த ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் இவன் இவள் இவர்களது குடும்பத்தை பற்றி ஒருவருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒருவர் இந்த ஊரில் இந்த தெருவில் தான் இங்குதான் இருந்தாரா என்பது தெரியாத மக்களாகிய நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டதால், அழைத்ததால், நம்மை கழுவினதனால் யாருடைய ரெக்கமெண்டேஷனும் நமக்கு தேவையில்லை. அது கிடைக்கவில்லை. நாம் அப்படி வரவில்லை. திருத்துவமே நம்மளை தேடி வந்து அழைத்து ரட்சித்து அவருக்குள் வைத்து கொண்டார். நம்மேல் வைத்த அந்த அன்பு அப்படி செய்தது. அவரிடம் வந்தாலும் சபையில் தொடர்ந்து ஆராதனையில் இணைந்திருந்தாலும் யாருக்குமே நம்மை தெரியாது. நாம் பிரைஸ் லார்ட் சொன்னாலும் பாராமல் போவார்கள். ஏன்? எந்த அந்தஸ்தும் இல்லை, அவ்வளவுதான். மக்களை இப்படிப்பட்டவர்கள் மீதே கர்த்தருடைய கண்கள் பதிந்து இருக்கின்றன. அலட்சியப்படுத்துகிறார்கள் அல்லவா, ஒதுக்குறார்கள் அல்லவா, நிந்தையாக பார்க்கிறார்கள் அல்லவா அவர்கள் மேலே. வீட்டு வேலைக்கு போகிறவர்கள், தெரு சுத்தம் பண்ணுகிறவர்கள், ஹோட்டலில் சர்வராக இருப்பவர்கள், தினக்கூலிக்காரர்கள், இவர்கள் சபைக்கு வருகிறார்கள். இவர்களை யாரும் கண்டுகொள்வதே இல்லை. விசுவாச மக்களை சொல்கிறேன். போதகர்கள் கண்டுகொள்கிறார்கள், அவர்களை விசேஷமாக கவனிக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். உடன் விசுவாசிகளை பற்றி சொல்கிறேன். ஆடம்பரமுள்ள விசுவாசிகளோடு அமர்வதற்கு அவர்கள் பயப்படுகிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன். இயேசு பாரபட்சம் பார்ப்பதில்லை. பாவியாயிருந்த விசுவாசியான அந்த உள்ளவர்களை அந்தஸ்து பார்க்கிறார். சரி, இது விட்டு விடுவோம். வேலை ஸ்தலத்திலும் பிஸ்னஸ் செய்வோர் கூடுகையிலும் இந்த எளியவர்களை, இந்த சிறியவர்களை யார் கண்டுகொள்வதே இல்லை. கிறிஸ்துவ வட்டாரங்களில் இந்த நோய் உள்ளது. ஆனால் சர்வலோகத்தையும் ஆளுகை செய்கிறவர், மகிமையும் மகத்துவத்தை அணிந்திருக்கிறவர். இந்த மகிமைக்கு மகத்துவத்தை அவர் ஒருவர் தான் பாத்திரர். அப்படிப்பட்டவர்கள் இவர்கள் யாவரின் படைத்தவருடைய கண்கள் இந்த கண்டுகொள்ளாத தள்ளப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட மக்கள் மீதே உள்ளது.
அவரை அன்பு கரம் இவர்கள் மேலேயே உள்ளது. ஏன் இன்னும் கிட்டி வருவோம், நம் மேலேயே உள்ளது. ராகாப் வேசி, இவரிடம் யாராவது பேசுவார்களா? இவர்கள் என்னவோ மகா பரிசுத்தவான்கள் போல தள்ளி போவார்கள். என் தேவன் அவரிடம் ஒரு நன்மையை காணும்படி செய்தார். யோசுவா 2ஆம் அதிகாரம் வாசித்து பார். யோசுவார் அதாவது மோசேயிடமிருந்து சார்ஜ் எடுத்துக்கொண்டார். மோசேயை எடுத்துக்கொண்டார் ஆண்டவர். இவனுடைய சார்ஜ் வந்ததும் முதலில் வந்து யோர்தான் கடக்க வேண்டியிருந்தது. அதுக்கு ரெண்டாவது சேலஞ்சு தான் எரிகோ பட்டணம். 2 பேரை அழைத்து போய் வேவு பார்த்து விட்டு வாருங்கள் பட்டணத்துக்குள் என்று அனுப்பினார். அவர்கள் நேராக ராகாப் வீட்டு வேசிக்குள்ளே அந்த வீட்டுக்கே போய் அங்கே பிரவேசித்து தங்கினார்கள். இது எரிகோ ராஜாவுக்கு சொல்லப்பட்டது. உடனே பிடித்து வரும்படி ஆள் அனுப்பினார். ராகாப் இவர்களை ஒளித்து வைத்து காப்பாற்றினார். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்கள், எரிகோ மக்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள், அவருடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தினார். யோசுவா 2ஆம் அதிகாரம் 9-11 வரை உங்களுக்கு நான் வாசித்து காட்டுகிறேன். கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும், உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும், உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியன் 2 ராஜாக்களையாக சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று. உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமத்திலும் தேவனானவர். கேட்டீர்களா? இவர்களுக்கு உடனே தைரியம் வந்துவிட்டது. அவர்கள் வந்து அப்படியே யோசுவாவிடம் சொல்லுகிறார்கள், நிச்சயமாகவே இந்த பட்டணம் உங்கள் வசமாக என்று சொல்லிவிட்டார். நீங்கள் என் குடும்பத்தை அழிக்காமல் காப்பாற்றுங்கள் என்றார். அப்படியே யோசுவாவினுடைய சேனை காப்பாற்றியது. இது இவர்கள் செய்த பிரதி உபகாரம். கர்த்தரோ உயர்ந்த உயர்ந்த மேன்மை அந்த ராகாப்புக்கு கொடுத்தார். எப்படி? ஆம், இவளை யூதனாகிய சல்மோனுக்கு மனைவியாக கொடுத்து போவாசை பெற்றெடுத்தாள். சரித்திரத்தில் இடம் பெற்றாள், வேதத்தில் இடம் பெற்றாள். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் இவளை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. எத்தனை பேர் இவளை பார்த்தது ஒதுங்கி போயிருப்பார்கள். அவர்களை எல்லாமே இருக்கிறது, இவள் பெயர் தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களையெல்லாம் காணுமே, பட்டம் சூட்டி ஒதுக்கப்பட்ட இவள் பெயர் தான் பிறப்பில் இயேசுவின் பிறப்பின் அட்டவணை வந்து சேர்ந்தாள். பிரியமானவர்களே, நீங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கலாம், குடும்ப அந்தஸ்தில் பின்தங்கி இருக்கலாம், அந்தஸ்து இல்லாதவர்களாக இருக்கலாம், மேன்மையாக சொல்லும்படியான வேலை அந்தஸ்து படிப்பு இல்லாதவர்களாக இருக்கலாம். நீங்கள் கர்த்தரை இறுக பிடித்து கொண்டு அவருக்கு பயந்து நடக்கிறதை என் அப்பனுடைய கண்கள் உங்களையே நோக்கி கொண்டிருக்கிறது.
ஒரு நேரம் வரும், எல்லாவற்றிலும் உங்களை உயர்த்துவார். ஆம், அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ராஜாவோடு பிரபுக்களோடு அமரும் வரை விடமாட்டார், உயர்த்துவார். ஏசாயா மூலம் பேசுகிறார், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகி நான் ஏற்ற காலத்தில் இது தீவிரமாய் நடப்பிப்பேன் என்கிறார். ஏசாயா 60:22. கேட்டீர்களா? அந்த காலம் இந்த வருடம் வெகு விரைவில் நடப்பிப்பார், அது வரும். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால் சீரிய தேசத்தினுடைய சேனாதிபதி நாகமான், அவனுக்கு குஷ்டரோகம். இவர்கள் வந்து இஸ்ரேலையிலெல்லாம் பிடித்து கொண்டு இங்கு முற்றுகையிட்ட போது, பிடித்து கொண்டு போன போது ஒரு சிறு பெண்ணை, இஸ்ரவேலோடு இருக்கிற சிறு பெண்ணையும் கூட்டிக் கொண்டு போனார். அந்த சிறு பெண்ணை நாகமான் விட்டு வேலைக்கு வைத்து கொண்டார். இவனுக்கு குஷ்டரோகம் என்பதை அந்த பிள்ளை கண்டுவிட்டது. சிறு பெண், பெயர் கூட குறிப்பிடவில்லைங்க. அந்த பெண் தன்னுடைய எஜமாட்டினோட சொல்கிறார், என்னுடைய ஆண்டவர் அங்கே போனால், சமாரியாவுக்கு போனால் தீர்க்கதரிசி ஒருவர் இவரை குணமாக்க முடியும் என்று சொல்லுகிறார். நாகமான் போனான். சுகமானது மட்டுமல்ல, ரட்சிக்கப்பட்டு திரும்பி வந்தான். ஒரு சின்ன செய்தி, அவளை கொண்டு அடிமையாக வைத்திருக்கிறார்கள். அவள் நினைத்திருக்கலாம் அல்லவா, என்னை கொண்டு வந்து அடிமையாக வீட்டு வேலைக்கு வைத்து விட்டீர்களே என்று, இவனுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்று நினைத்திருக்கலாம் அல்லவா. அவள் அப்படி செய்யாமல் அந்த நன்மையை செய்தாள். அந்த நன்மைக்கு பிரதி உபகாரம் வேதத்தில் வருகிறார். கேட்டீர்களா? நீங்கள் யதார்த்தமாக இருங்க. யோவான் 12ஆம் அதிகாரத்தில் 3-7 வரை வசனத்தை வாசித்து பாருங்கள். மரியாள் பரிமள தைலம் கொண்டு வந்து, மார்த்தாள் மரியாள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த மரியாள் பரிமள தைலம் கொண்டு வந்து இயேசு அங்கே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு ஒரு வீட்டுக்கு வருகிறாள். வந்து அந்த வீட்டு அந்த தைலத்துக்கு காஸ்ட்லி பெர்ஃப்யூம் அதை உடைத்து பாதத்தில் ஊற்றி தன்னுடைய முடியால் அவர் துடைக்கிறார். அந்த வீடு முழுவதும் நறுமணம். உடனே கூடியிருந்தவர்கள், ஐயா எதுக்கு இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க, இது விற்றா எத்தனை பேருக்கு தரித்திர கொடுக்கலாமே என்று. இயேசு சொன்னார், அவளை விட்டு விடுங்கள். இந்த சுவிசேஷ உலகத்தில் எங்கெல்லாம் அறிவிக்கப்படுமோ இவள் செய்தது நினைவுக்கு வரும், சொல்லப்படும் என்று சொன்னார். இன்று வரை அதை எடுத்து பிரசங்கம் பண்ணுகிறார்கள் அல்லவா? கேட்டீர்களா? ஒதுக்கப்பட்டவள் தான், மரியாதைக்கு இல்லாதவள் தான். அவளுடைய காரியம் இயேசுவை பிடித்து கொண்டாள். தன்னால் தங்களிடம் இருக்கிற சகலத்தையும் அது அவ்வளோ காஸ்ட்லி கொடுத்து விட்டாள். அவளுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. அவள் உலகத்தில் பேசப்படுகிறாள். யாரும் கண்டுகொள்ளாத தாவீது. ஒரு வீட்டில் ஜெபக்கூட்டம் நடக்குது, பெரிய பாஸ்டர் வந்திருக்கிறார், விருந்து நடக்குது அப்படின்னா பிள்ளைகளை கூப்பிடாமல் இருப்பார்களா? இவன் 8வது பிள்ளை, ஆடு மேய்க்க அனுப்பிவிட்டார்கள். இவனுக்கு யாரும் கண்டுகொள்ளவே இல்லை.
அந்த வீட்டுக்கு அபிஷேகம் பண்ண வந்திருக்கிறார் என்று அவர்களுக்கு தெரியும். ஒரு ஒரு மகனாக ஈசாய் நிறுத்துகிறான். சாமுவேல் இதுவல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார் இதுவல்ல இதுவல்ல. எப்பா இவ்வளவுதானா உனக்கு பிள்ளைகள்? இல்லை, இன்னொருத்தன் இருக்கிறான், ஆனால் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவனை கூட்டி கொண்டு வா, அவன் வருவரை நான் சாப்பிட மாட்டேன். வந்தான், இவன்தான் என்றார் கர்த்தர். தைலக்கொம்பை ஊற்றி அவனை அபிஷேகம் பண்ணினார். கேட்டீர்களா? யாரும் கண்டுகொள்ளவில்லை, வீட்டிலேயே கண்டுகொள்ளலை, பெற்றோர்களே கண்டுகொள்ளவில்லை. நல்லா படித்து நல்லா சம்பாதிக்கிற பிள்ளைகளைத்தான் பெற்றோர்கள் மதிப்பார். பெற்றோர்கள் கூட அவர்களைத்தான் மதிப்பார்கள். அப்படிதான் உலகம் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் அப்படி இல்லைங்க. நீங்கள் யதார்த்தமாக சொல்கிறேன், மறுபடியும் சொல்ல, யதார்த்தமாக இருங்கள். கர்த்தரை தேடுவதில், ஆவியானவருக்கு கீழ்ப்படுவதில் உண்மையாக இருங்கள். நாள் ஒன்று வருகிறது, எப்படி உயர்த்துவார் அதை நான் அறியேன், ஆனால் நிச்சயம் உயர்த்துவார். உங்கள் இன ஜன பந்துக்கள் நண்பர்கள் மத்தியில் உங்கள் தலையை உயர்த்தி எப்படி உயர்த்துவார் தெரியுமா? இவன் மீனவன் அல்லவா, இவனுக்கு எங்கே இருந்தது ஞானம் என்று பேதுருவை பார்த்து கேட்டார்கள் அல்லவா, ஆச்சரியப்பட்டார்கள் அல்லவா? பேதுருவை கொண்டு ஆண்டவர் எத்தனை காரியங்கள் செய்தார் அல்லவா? அப்படி உங்களை உயர்த்துவார். அப்படி உங்களது எல்லா நிலையிலும் உயர்வை கண்டு ஆச்சரியப்பட போகிறார்கள். நம் கர்த்தர் உயர்த்தினால் சாதாரணமாக உயர்த்த மாட்டார், வித்தியாசம் பயங்கரமாக இருக்கும். அப்படித்தான் உயர்த்துவார். நின்று கொண்டு பாருங்கள், ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களை ரட்சித்து உங்களுடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டதே உயர்விலும் மேலான உயர்வாக காண்கிறோம். ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுள். எத்தனை மேன்மைகள் வந்தாலும் இது எங்களால் உண்டானது அல்ல, இது தேவ அனுகிரகம் என்று பறைசாற்றும்படியாக எங்கள் வாழ்வு அமையட்டும். எங்கள் பேச்சு இருக்கட்டும், எங்கள் சிந்தனை இருக்கட்டும். உமது கிருபையே சார்ந்திருக்கிறோம், வேறு ஒன்று எங்களுக்கு தெரியாதப்பா. நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. பெருமை வந்து விடாதபடி காத்தருள். சகலமும் உம்மிடந்தே வருகிறது, உமக்கே மகிமையை செலுத்துகிறோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு கர்த்தரின் செட்டைக்குள் இருப்பதும் அவரது பார்வையில் இருப்பதுமே பெரிய உயர்வாக கருதுகிறேன். ஆமேன், அல்லேலூயா.